காலையில போன மனுஷன் ஆடு பட்டல ஆடு கிடக்கு, கோழி பட்டல கோழி கிடக்கு, அதை கவுக்கணும். எங்க இந்த மனுஷன் போனாலும் தெரிய மாட்டேங்குது, வரதும் தெரிய மாட்டேங்குது.
என்னடி புலம்பலு? ஒரு ஆம்பளை வீட்டுல இல்லைன்னா புலம்பலா தான் உனக்கு.
அப்பா வந்துட்டியா?
என்ன
ஒரு ஆம்பளை வீட்டுல ஏன் ஒரு பொம்பளை நான் இத்தனை வேலை பார்க்க முடியுமா?
என்னதான் வேலை பார்த்தா அப்படி?
ஆடு கிடக்க ஆடை கட்டணும், கோழியை கவுக்கணும், மாட்டை கட்டணும், அதுகளுக்கு தீனி வாங்கி போடணும்.
ஆ ஆ சரி சரிம்மா, ஒரு சொல்றத கேளு.
இத்தனை வேலையை நான் ஒரு பொம்பளை பார்க்க முடியுமா? ஏன் நீ எதுக்கு ஒன்னத்துக்குமே லாய்க்கணும்?
ஒரு பொண்ணு விஷயமா போய் தொலைஞ்சேன், வேற ஒன்றும் இல்லை.
பொண்ணு விஷயம் தான் சொல்லவா வேணும்? அப்ப ஆம்பளைக்கெல்லாம் உங்க கண்ணில் படுவாங்களா?
ஐயோ சாமி, சொல்லு இப்போ சொல்ல வந்து சொல்லு. சரி, இந்த பாக்கித்தம்மா பார்த்தியா?
அந்த அம்மா பார்த்தீங்கன்னா 2-3 நாளாக ஆகுதுயா.
ஆ
இந்த அம்மாவையும் நான் பார்க்கல. இந்த அம்மாவை இது வரைக்குமே அந்த அம்மா கண் கொடுத்து கூட பேசல.
கண்ணிலே பார்க்கலையா? ம் அது யாரு? பாக்கித்தம்மா மாதிரி தான் இருக்குது.
எது?
அது யாருமா?
ஏன் நீ வேற, பாக்கியத்தம்மா இருக்காங்களே, அவங்க பொண்ணு சுமதி அம்மா.
ஆ அப்படியே வாடி, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி வா, போயிட்டு பார்த்துட்டு வரலாம். அவங்கள தான் பார்க்கணும்.
ஓ, அங்கேயா?
ஆமா வா.
கடவுளே, ஆம்பளைங்கெல்லாம் கண்ணில் தென்பட மாட்டாங்க பாருங்க.
ஐயோ நீ வாடி செத்த, நான் எங்க அம்மா வாடி. ஒரு நல்ல காரியத்துக்கு போக வேணாம்னா அப்படி நச்ச நச்சுங்க கூடாது.
அந்த நல்ல காரியத்துக்கெல்லாம் பொம்பளைங்க தான் உங்க கண்ணில் படும்.
நல்ல காரியம் பண்ண முன்னாடி நான் சொல்றேன் கேளு.
என்ன
சொல்றதை கேளுமா. ஒரு பையனுக்கு பொண்ணு பார்த்து கட்டி வச்சோம்.
சொல்லு?
மொத பொண்ணு கட்டி வச்சோம், அதுவும் போயிருச்சு.
ஆ
ரெண்டாவது பொண்ணு கட்டி வச்சோம், புரியுதா இல்லையா?
சொல்லு சொல்லு, காதெல்லாம் கேக்குது எனக்கு நல்லாவே.
காது கேட்டு என்ன பண்ணி தொலை, புரிஞ்சு தொலைய மாட்டேங்குது.
ஆமா ஆமா,
ஆமா, உன்னை வச்சுக்கிட்டு காலம் பூரா எனக்கு இம்சை தாண்டி ஏதாவது புரிஞ்சு நான் சொல்றதை கேளு.
அத நான் சொல்லணும், ஏன் நீ சொல்லி வாழ, நீ சொல்லக்கூடாது. அது
ரைட்டு தான். ஒரு ஆம்பளை சொல்றதை என்னைக்கும் காது கொடுத்து கேட்டு என்ன நல்ல விஷயமா என்னன்னு கேட்கணும்.
ரைட்டு தான். சொல்றதெல்லாம் நல்ல விஷயமா இருந்தா கேட்கலாம்.
அலைஞ்சு திரிஞ்சு பூரா கேட்கணுமா.
ஏக்கா எப்படி
ஆ வாங்க.
என்ன சாமி
இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறியா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கிறேம்மா. ஒரு பொண்ணு விஷயமா தான் வந்தேன்.
எந்த பொண்ணு விஷயமா?
அதான் என் பையனுக்கு ஒரு பொண்ணு விஷயமா மொதல் கல்யாணம் பண்ணான்.
ஆ. ஆ. சரி.
அந்த பிள்ளையும் இல்லை.
ஆ.
ரெண்டாவது கல்யாணம் பண்ணோம், அந்த பிள்ளையும் போயிடுச்சு.
ஆ. சரி.
இப்போ ஏதோ அது மூணாவதாக இருந்தாலும் பரவாயில்ல, நாலாவதாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு பிள்ளை இருந்தால் பார்த்து கட்டலான்னு சரி உங்க பார்த்து கேட்கலான்னு வந்திருக்கேன்.
ம்.
அதான் எங்கள் சொந்தக்கார பையனுக்கு தாம்மா இப்போ பொண்ணு பார்க்குறேன். அதனால் வந்து மொதல் தாரம் கட்டினான், அது டைவர்ஸ் ஆயிடுச்சு.
போன் பாஸ் பண்ணுங்க. மாப்பிள்ளை யாரு? யாருக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறீங்க?
ஆமாம், எங்கள் சொந்தக்கார பையனுக்கு தாம்மா
ஆ, என்னாச்சு?
மொதல் தாரம் கட்டினான், அதுவும் டைவர்ஸ் ஆகி போயிடுச்சு.
ஆ. ஆ.
ரெண்டாவது தாரம் கட்டினான், அதுவும் டைவர்ஸ் ஆகி போயிடுச்சு.
அப்ப 2 பொண்ணு கட்டி எப்படி டைவர்ஸ் ஆச்சு?
இப்போ அது எப்படி ஆச்சு எனக்கு தெரியாது.
ஆ.
ஆனால் இப்போ மூணாம் தாரம் பொண்ணு வேணும். நகை நப்பு எது வேணாம், பொண்ணு கொடுத்தா போதும்.
ஆ. சரி பார்த்துக்கலாம்.
பார்த்து சொல்லுங்க.
அத பார்த்துக்கலாம்ப்பா.
அதை பார்த்து சொல்லுமானாக்கா பார்த்துக்கலாமா.
அத பா.
அதனால் முகத்தாரம் பார்த்துச்சுமா. சரி, அந்த நிமிஷம் கட் பண்ணுமா.
மாப்பிள்ளை யாருப்பா? யாருக்கு தான் பொண்ணு கேட்டு வந்திருக்கிறீங்க?
சொந்தக்கார பையனுக்குமா.
ஆ சரி.
சொந்தக்கார பையனுக்கு மொதல் ஒரு கல்யாணம் பண்ணுச்சு, அதுவும் டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ஆ சரி. ஆ ஆ.
ரெண்டாவது கல்யாணம் பண்ணுச்சு, அதுவும் டைவர்ஸ் ஆயிடுச்சு.
அப்புறம் ரெண்டு எப்படி டைவர்ஸ் எப்படி ஆச்சு?
அது எப்படியாச்சும் தெரியாது.
ஆ
ஆனால் இப்போ மூணாவது பொண்ணு இப்போ பார்க்கணும்.
ஆ
நீங்கள் பாருங்கள், நகை நப்பு எதுவும் வேணாம்.
ஆ சரி.
புள்ள காலையில் எழுந்துருச்சு, பல்லு விளக்கிட்டு காப்பி குடிச்சிட்டு படுத்தா அது எந்நேரத்துக்கு எந்திரிச்சாலும் பரவாயில்ல, அதை பற்றி கவலை இல்லை.
ஆ ஆ ஆ. சரி விடுங்க, பார்த்துக்கலாம்.
சரிம்மா.
என்னடி
இந்தா எங்க அம்மா வராங்க, எங்க அம்மாட்ட கேட்டு சொல்றேன்.
என்ன
நான் பொண்ணு கேட்டு வந்திருக்காங்கம்மா.
மாட்டுக்கு அங்க போய் தட்டை எடுத்து போட்டாதானே பால் கறக்கும். பசுமாடு கத்துது, எருமை மாடு கூட உட்காந்துருக்குற, எப்படி பால் வரும்?
இந்த மாட்டை பார்த்துட்டு தான் உட்காந்துருக்கிறேன்.
ஏம்மா வாமா, ஒரு பொண்ணு விஷயமா வந்திருக்கிற வாமா.
நீ வந்தீனாவே பொண்ணு விஷயமா தானே வருவ, வேற என்ன விஷயமா வருவ? மாப்பிள்ளை விஷயமா வரவே மாட்டேன் என்னைக்குமே. இந்த மயிலுங்க வேற கத்தா கத்தி ஊரை கூப்பாடு போடுது. என்னவாம்மா பொண்ணுக்கு?
பொண்ணு கேட்டு வந்திருக்கிறாங்க.
என்ன பொண்ணு? யாருக்கு?
எங்கள் சொந்தக்கார பையனுக்கு.
சொந்தக்கார பையனுக்கா?
ஆமாம்.
சொந்தக்கார பையனுக்குன்னா என்ன வேலைக்கு போறாப்புல மாப்பிள்ளை?
என்னம்மா?
மாப்பிள்ளை என்ன வேலைக்கு போறாரு?
மாப்பிள்ளை கவர்மெண்ட் வேலை.
ஆ ஆ இரு.
கவர்மெண்ட் வேலை தான்.
சம்பளம்?
என்னம்மா? 50,000. 50,000.
50,000மா?
ஆமாம்.
பரவாயில்ல. பொண்ணு என்ன, பொண்ணு கிடைக்கத்தான் பெரிய 1 லட்சம் சம்பளம் வாங்கினாலும் பொண்ணு கிடைக்கத்தான் பெரிய கஷ்டமா இருக்குது மாமா.
அது ரசி நெசந்தான். இப்போ என்னன்னு கேளு.
சார் ஆ
அந்த பையனுக்கு மொதல் ஒரு கல்யாணம் ஆச்சு.
முதல்ல ஆயிடுச்சா?
ஆ, டைவர்ஸ் ஆச்சு.
சரி, டைவர்ஸு இப்போ தான் அதுதானே அதிகமாக ஆகுது, கல்யாணம் கூட கம்மியாக தான் ஆகுது.
ஆமாம். ரெண்டாவது ஒரு பொண்ணு பார்த்தோம், அதை கல்யாணம் முடித்தேன், அதுவும் டைவர்ஸ் ஆச்சு.
ஆ என்ன முதல் தடவை ரெண்டாவது தடவை பொண்ணை பார்த்து தானே கட்டி வச்சிருப்பீங்க அந்த பயலுக்கு?
பார்த்து தான் கட்டி வச்சேன், அதான் தெரியல.
ஆ ஏன் என்ன காரணம்? ஐயோ,
இப்போ மூணாவது தாரம் பார்ப்போம். நகை நப்பு எதுவும் வேணாம், பொண்ணுக்கு போட வேணாம்,
ஓஹோ, மூணாம் தரங்கனால நகனப்பெல்லாம் எதுவும் வேண்டாம்.
அப்போ எதுவுமே தேவையில்லை.
ஐயோ, இந்த மயிலுங்கெல்லாம் பாருமா. போப்பா எப்பா முருகன் அங்கிட்ட எங்கேயாவது போய் தோகையை விரிச்சு ஆடுங்க போங்க. அங்கே எடுத்தா நாய் கத்தா கத்துறாரு பயிரவர்.
அதனால்
இங்கே வந்தோம்னா இந்த முருகனுக்கு பாருங்க, நான் சொல்றேன் கேளு. இப்போ நகை நப்பு எதிர்பார்ப்பாங்களா?
அதெல்லாம் எந்த நகை நப்பு எதுவும் தேவையில்லை.
ஆ போதும்.
பொண்ணு வந்தால் போதும். ஏதோ காலையில் எழுந்துருச்சு பல்ல விளக்கிட்டு ஒரு காப்பி குடிச்சு படுத்துச்சுன்னா சாயந்தரம் அது எந்நேரத்துக்கு இருந்துச்சாலும் அதை பற்றி கவலை இல்லை.
ஆ
ஏன்னு கேட்கறது.
ஓஹோ, காலையில பல்ல விளக்கிட்டு படுத்தா போதும்.
ஆமாம்,
அப்புறம் அந்த பிள்ளைய பத்தி எப்போ எந்திரிச்சாலும் சரி, 2 நாள் கழிச்சு எந்திரிச்சாலும் சரி, 3 நாள் கழிச்சு எந்திரிச்சாலும் சரி, வீட்டில் கோலம் போட, வாசல் கூட்ட, குழம்பு வைக்க, சோறாக்க, பொரியல் வைக்க, துணிமணி.
அவ்வளோதான். அதை கேட்க மாட்டேன். அதுக்கெல்லாம் ஆள்
ஓ, ஏன் அந்த
பையன் 50,000 சம்பளம் வாங்குறாள், 5000 கொடுத்து ஒரு வீட்டுக்கு வேலை வைக்கிறதுக்கு.
வீட்டுக்கு வேலைக்காரி வச்சுக்கலாமா?
ஆ
இம்புட்டு வசதி வாய்ப்பு இருந்து படுத்திருக்கிறதுக்கு எதுக்கு ஒரு பொண்ணு? ஏன் அந்த வீட்டுல ஒரு ஆள் படுத்தே இருக்கும் சாங்கியம் இருக்குதா?
அப்படிலாம் இல்லைம்மா, பையனுக்கு ஒரு துணை வேணும், வாரிசு வேணும் இல்ல.
ஆ, வாரிசு வேணும் தான். மாப்பிள்ளையாவது எந்திரிச்சு போயிடுவாரா? மாப்பிள்ளை 2 நாளைக்கு அங்க படுத்து
அப்புறம் மாப்பிள்ளை எந்திரிச்சு போகாம எப்படிம்மா
என்னடி மானங்கட்ட விளையா? நீ எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிற கூட தான் கேட்டுட்டு நடக்கல. ஏற்கனவே
50,000 ரூபா சம்பளம் வாங்குற ஆம்பளை வீட்டுல படுத்திருந்தா எப்படிமா?
ஏமா இப்பதான் சொன்னாப்புல, இது காலையில இந்த பிள்ளை பல்ல விளக்கிட்டு வீட்டுல படுத்தா போதுமாமா. 2 நாள் கழிச்சு எந்திரிச்சாலும் சொல்ல மாட்டாங்களாமா, வீட்டு வேலை செய்யல, அது செய்யல, இது செய்யல, துணிமணி துவைக்கல, ஒரு கோலம் போடல, ஒரு சோறு குழம்பு ஆக்கல.
ஏம்மா அதுக்கெல்லாம் ஆள் வச்சுக்கிறோமே.
இப்ப தூங்க மட்டும்தான் ஆள் வேணும், நகை நப்பெல்லாம் எதுவும் வேண்டாம்.
ஆமா, அதெல்லாம் எது வேணாம்.
மூணாம் தாரங்கிறதுனால நகை வேணாங்கிறாங்களா?
ஆமா
மொத தாரத்துக்கே நகை போடுறதுக்கெல்லாம் இப்ப வழி இல்லை. என்ன சொல்றீங்க? அந்த நாளையில 20 பவுன் போடுங்க, 30 பவுன் போடுங்க, காரு வாங்கி கொடுங்க, வண்டி வாங்கி கொடுங்க, மாட்டு வண்டியை ஓட்டி விடுங்கன்னதெல்லாம் அப்போ. மொத தாரத்துக்கு பொண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னா இப்ப நகையை போட்டு கட்டிட்டு போறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, எப்படி போட்டு போனாலும் அந்த நகையை அவங்க தானே அனுபவிக்க போறாங்க, போட்டுக்க போறாங்கன்ட்டு நகை இருந்தா போட்டு கட்டிக்கிறாங்க.
ஆமா
நகை இல்லைன்னா பரவாயில்ல, இருக்கிறத வச்சு கட்டிக்கிறதுன்னு பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயம். மொத தாரம் கட்டி டைவர்ஸாம், ரெண்டாவது தாரம் கட்டியும் டைவர்ஸ் ஆமா, இப்ப மூணாம் தாரங்கனால நகை நப்பு வேணாமாமா. இதெல்லாம் எந்த அக்ரூவமா இருக்குது. இந்த மாதிரி ஜாதகம் எல்லாம் உனக்கு எங்க வரும்?
ஆமா.
ரேடியோ கட்டி அலௌன்ஸ் பண்ணுவாங்களா, இல்ல நீயா போய் வாங்கிட்டு வாரியா?
ஏம்மா நம்ம சொந்தக்கார பையங்கிறதுனால தான் நம்ம இழுத்து பிடிச்சிக்கிட்டு அலையிறோம். இல்லாட்டி அடுத்தவங்களுக்குன்னு நம்ம ஏன் அதை போய் தலையிடுறோம்?
நீ இழுத்து பிடிக்காம விட்டு பாரு, அது லூசாவே போயிடும்.
ம்
நீ இழுத்து மீனை பாரு, பாத்தியா?
ஆ பாத்தும்மா.
ம் எவ்வளோ பெரிய மீன்!
அவர் பாரு.
அப்பா.
ஆமா.
ஆ ஆ தூண்டி போட்டால் பிடிக்கலாம். இந்த
ஐயோ ஐயோ, பாரு எப்படி பாரு மோய்.
3 தூண்டி போட்டாவே பிடிக்கலாம். ம்
அந்த மாதிரி பொண்ணு கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. இப்ப இவகிட்ட இருக்க அதெல்லாம் சொல்லிக்கிட்டு கிடக்கிற இவளை நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன்.
ம் ம்
என்ன சொல்றேன்னா, புருஷன் வெளிநாட்டுல இருக்கிறான், வெளிநாட்டுல இருக்கிறான்னு கோயம்புத்தூர்ல இருந்து இங்க தொட்டியுமே நானும் வந்துட்டேன்.
ம்
10 மாசம் ஆச்சு. நான் 10 மாசம் வந்தப்பயாவது போன் போட்டு பேசலாமா பேசக்கூடாதா மாமா?
ஆமாம், பேசணும்.
என்னடி இடையில நந்தி ஆட்டம் உட்காந்துருக்குற, ஏதாவது சொல்லு.
ஏதாவது சொல்லி தொலை, அவனைய கூட்டிகிட்டு வந்து வரதானா?
சரி ஏம்மா, வீட்டுல வேலை பார்த்துட்டு இருந்த மனுஷன் காலைல 6 மணிக்கு போனாரு. எங்க போனா ஏது போனான்னு தெரியல. வீட்டுல மாட்டை கட்டி கூட்டி பெருக்கிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, நான் என்ன சொல்றேன் தெரியுமா?
வந்து இந்த வேலை
ம் ஆ
அதெல்லாம் பார்ப்போம். என்ன சொன்ன நீ? என்ன சொன்ன? இவன் சொன்னதுக்கு என்ன சொன்ன நீ?
நான்லாம் எதுவுமே சொல்ல, பார்க்கலாம்ப்பா பார்க்கலாம்ப்பான்னு தான் சொன்னேன்.
இதே தான் மாமா நானும் கேட்டுட்டேன்.
ம்
கோயம்புத்தூர்ல உள்ள சனமும் கேட்டாங்க, போய் வாழுடின்னு நான் சொல்லி பார்த்துட்டேன் மாமா.
ம் ம்
அவ அதை கேட்குற ஐடியாவில் அவ இல்லை.
ம்
நானும் ஒரு பல தடவை சொல்லியிருப்பேன், வாழ்ற பிள்ளைய தாயாருக்கு எடுத்தான்னு வேணாம் சாமி, நீ போய் வாழு சாமின்னு தான் நான் சொல்றேன்.
ம் ம் ம்
புரியுதா? இன்னைக்கெல்லாம் பாரு, இன்னைக்கெல்லாம் எல்லா மாவட்டத்திலும் ஏதோ 4-5 மாவட்டம் அறிவிச்சிருக்கிறாங்களாம்மா, புய வரப்போகுதாம்மா,
போயவா? ஓ.
புய வந்து எனக்கு அடிச்சு தள்ள போகுதுன்னு இருக்கிறாங்க.
ஆ
அப்ப நான் சொன்னேன், இப்படியே இருக்காதடி, போய் காலாகாலத்துல ஒரு கல்யாணத்தை பண்ணி அந்த பையன் கூட வாழு.
ம்
அப்படி இல்லைன்னா முறையா நம்ம எழுதி வாங்கிட்டு கூட ஏதோ ஒன்று பண்ணலாம்னா அவன் கூட தான் பேசுறேங்கிறாம்மா. எந்த நேரம் பார்த்தாலும் போன்லேயே தான் இருக்கிறான்.
ஆமா. இந்தா.
எந்த நேரம் பாரு போன்ல பேச பிடிச்சிருக்குதாமா, நேர்ல பார்த்தா பயமா இருக்கும்.
ஃபோன்ல. ஆ. நேர்ல பிடிக்கல.
இது என்ன கதை?
அது என்ன சாமி அப்படி?
புருஷங்கிட்ட நேர்ல பேசினா சந்தோஷமா எப்படி இருக்கிற ஏதா இருக்கிறன்னு பேசுறாமா, 4 நாளைக்கு கூட வைக்காம பேசுறா.
ஆ.
ஆனா நேர்ல போய் வாழுனா வாழ மாட்டாளாமா. அவங்க வீட்டுல கட்டிட்டு போன இடத்துல அவன் மாமனா மாமியா கொத்தன் குழந்தை மாமன் மச்சனை அங்கு பங்காளி சித்தப்ப பெரியப்பா எல்லாரும் என்னைய போட்டு தாம்பு கட்டி அடிக்கிறானுங்க.
அது
இவ என்ன புள்ள பெத்த லட்சணம், ஊருக்கே இவெல்லாம் நியாயம் பேசுறா, இவெல்லாம் என்னன்னு புள்ளைய வளர்த்துருப்பா அப்படின்னு சொல்லு.
ஆ. நானும் தான் சொல்றேம்மா.
பாக்குற நாய்ங்க இரு, இந்த வந்துருச்சா பாக்குற நாய்ங்க ஒரு வார்த்தை வந்துருச்சா இல்லையா?
ஏன்னா இரு வாழ்ற புள்ளைய தாயாருக்கு எடுத்தாப்புல. அது யாரம்மா சொல்ற?
இல்லை மாமா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அது என்னத்துக்கு போய் நம்ம வந்து வாழ்ற தாயா இருக்கிறது மாதிரி இருக்கக்கூடாது. போய் வாழு வாழு வாழுங்கிற, அவ போக மாட்டேங்கிறா. இந்த இன்னைக்கு நீயா வந்து கேட்கற, நீயே கேட்டுப்பாரு. இல்லாட்டி கூட சொல்லு, நான் கூட கேட்டு சொல்றேன், என்ன அவளுக்கு சம்மதமா என்னன்னு நான் கேட்டு சொல்றேன்.
ம்.
அதுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம். ஏதோ ஒரு பக்கம் பண்ணி தான் வச்சாவணும். அப்புறம் என்ன பண்ணி எப்படி நாளைக்கு நீ வச்சிருப்ப வீட்டுல மாமா?
என்ன என்னம்மா?
புரியுதா? அவளை என்ன என்ன என்னங்கிற நான் கேட்டு சொல்றேன் அப்புறமா.
சரி இப்ப கேட்டு சொல்லு.
இப்ப போய் என்னத்த கேட்டு சொல், இவன் என்னடி பேசலாம் பைத்தியக்காரன். ஐயோ வண்டியில நேரம் விழுந்துருப்பாங்க.
ஆ.
அதாம்மா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நல்லா இவனை காமி,
ம். ஆ.
சும்மா பார்த்துட்டு இருக்காத மாமா, நான் சொல்றது கேளு.
ஆ. ஆ.
பொண்ணுன்னு ஒரு வீட்டுல இருந்து 1000 பேர் வரதான் செய்வாங்க.
ஆ.
இன்னைக்கு எடுத்த இந்த வீடியோ பாருங்க.
ஆ.
ஏ பாக்குதுக்கோ, ஏக்கோ எங்க பாரு, வா அப்படியே வா. என்ன பொண்ணுன்னு இருந்தா 4 பேர் கேட்டு வரதான் செய்வாங்க, நான் அதெல்லாம் தப்பு சொல்லல, சரியா?
ம்.
நீ போ, போய் பாரு.
ம்.
நான் அவளை இன்னும் 2-1 நாள்ல கேட்டு
ஐயோ! பொண்ணு பார்க்க வந்ததே ஒன்ன தானே.
புரியல.
பொண்ணு பார்க்க வந்ததே ஒன்னதான்.
எங்க அம்மாவே பொண்ணு பக்கம் வந்தீங்க?
ஆமாம்மா.
ஐயோ! தாராளமா கட்டி வச்சிருங்க.
ஆமா.
3ஆதாரம் என்ன, 4ஆதாரம், 5ஆதாரம், 6ஆதாரம், 7ஆதாரம், 8ஆதாரம், 9ஆதாரம், 10ஆதாரம் வரை கட்டி வச்சிருங்க. போகட்டும் எங்க அம்மா ஃபர்ஸ்ட்.
என்னைத்தான் பொண்ணு கேட்டு வந்தியா?
ஆ.
சூப்பர்.
ஐயா, அப்ப அவகிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்த?
அவ அந்த அந்த புள்ளைய கேட்டா தானே உன்னைய
நான் சொன்னா தான் நாங்க ஓகே ஆகும்.
ஓஹோ, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என்னத்த?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு 4 கல்யாணம் ஆச்சு.
4 கல்யாணமா?
ஆ.
அப்ப ஆயை விட்டுட்டு மவளை தான் நீ கட்டிட்டு வந்திருக்கிறியா, இல்ல மவளை விட்டுட்டு ஆயை கட்டிட்டு அவங்க அம்மாவை கட்டிட்டு வந்தியா?
அவ்வளோதாம்மா கட்டி.
பொண்ணு பார்க்க உன்னை கேட்க சொன்னாங்க. நாலாம் தரமா அவளை, நாலாம் தரமா, நாலாம் தரமா கட்டிட்டு நாலாம் தரமா கேட்டு சொல்லு கேட்டு சொல்லுங்க. நான் பாருங்க எவ்வளவு வேகமா இங்கிட்டு வந்துடுறாரு, நொறுக்கி போடு. அவளை சொல்றது பாத்தீங்களா? 5ஆம் தரம், 6ஆம் தரம், 7ஆம் தரம், 8ஆம் தரம், 9ஆம் தரம், 10ஆம் தரம், 12 தரமும் நான் கட்டி வாழணும். இவ போன்லயே பெருசும் கூட அப்படி வாழ்ந்துக்கிட்டு வைங்க நைட்டுக்கு கூப்பிடுறேன். இதுதான் இந்த வீடியோ எடுக்கக்குள்ளேயுமா ஐயோ அங்கிட்டு ஓடுறான் இங்கிட்டு ஓடுறான். இந்த ஆதிராங்கிறவுக்கு மொத்தமும் மறந்து போச்சாட்டுக்குது. என்னவோ எடுத்து வச்சிருக்கேன், நாளைக்கு வேற ஒரு கண்டென்ட் வச்சிருக்கேன், வீடியோ போடுறேன் பாருங்க. நன்றி உறவுகளே.